திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதம் 20ஆம் நாள், அதாவது திருவெம்பாவையின் கடைசி பாடலை இன்னைக்கு பாட போறோம். நாளையிலிருந்து திருப்பள்ளி எழுச்சி, அது எல்லாமே அந்த எழுப்பற பூபால ராகத்துல பாட போறோம். இது வரைக்கும் நாம மனசுக்கு என்ன தோணித்தோ அந்தந்த ராகத்துல திருவெம்பாவைய பாடினோம். இன்னைக்கு 20வது பாடலை பாட கத்துக்கலாம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய், போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய். ஆ. திருவெம்பாவையின் கடைசி பாடலான இந்த 20வது பாடல்ல போற்றி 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 போற்றின்னு பரமேஸ்வரனுடைய பாதங்களை போற்றுகிறார். இது அப்படியே மணிமுடி சூடினா மாதிரி ஒரு அழகான பாடல் இது. சிவபெருமானே, எல்லாவற்றிற்கும் முதலாவதானது உன்னுடைய பாதமலர்கள், அதை வணங்குகிறோம் போற்றி. எல்லாவற்றிற்கும் முடிவாயிருக்கிறதும் உன்னுடைய மென்மையான திருவடிகள், அதை பணிகின்றோம் போற்றி. எல்லா உயிர்களையும் படைக்கின்ற உனது பொற்பாதங்களை சரணடைகின்றோம் போற்றி போற்றி. எல்லா உயிர்களுக்கும் வாழும் காலத்தில் நல்ல வாழ்வை தருகின்ற உன்னுடைய மலரடிகளை பிரார்த்திக்கிறோம் ஐயா போற்றி போற்றி. உயிர்களை அழித்து இறுதி காலத்தை தருகின்ற இணையற்ற காலடிகளையும் போற்றுகின்றோம் திருமாலாலும் பிரம்மாவாலும் காண முடியாத தாமரை பாதங்களை காண்பதில் நாங்க ரொம்ப சந்தோஷம் அடையிறோம் அப்பா. எங்களுக்கு பிறப்பற்ற நிலை தருகின்ற பாதங்கள் உன்னுடைய பொன்னார் திருவடி. ஈஸ்வரனே, இந்த மாதிரி உன்னுடைய எண்ணத்தையே மனசுல கொண்டு உன்னோட நினைவோடையே நாங்கள் குளங்கள்ல நீராடி அழுக்கு போக நீராடி மனசும் தூயவராக உன் திருவடியை வந்து பார்த்து தரிசனம் பண்றோம் அப்பாங்கிற இந்த பாடல்ல என்ன ரொம்ப சிறப்பு அப்படின்னு கேட்டாக்க, திருவெம்பாவையின் கடைசி பாடல் சரி, ஆனா இறைவனை எப்படி கும்பிடணும் அப்படிங்கறத இந்த மாணிக்கவாசகர் பாடல் காட்டுறது. இந்த மாணிக்கவாசகருடைய இந்த திருவெம்பாவையில இறைவனுடைய திருவடியை வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறார். அவருடைய பாத தரிசனம் கிடைச்சால் போரும், வாழும்போதும் இன்பம், அது வாழ்வுக்கு பிறகும் இன்பம் அப்படிங்கிறார். அதை எப்படி சொல்றார்? ஒன்னொன்னுக்கும் போற்றி போற்றி எப்பேற்பட்ட திருவடிகள், மென்மையான திருவடிகள், பாத கமலங்கள், பொன்னார் திருவடிகள் அப்படின்னு இந்த திருவடிகளை போற்றுறதுனால நமக்கு முக்திக்கு நல்ல வழி காட்டக்கூடிய இந்த பாடலை பாடினாலே போரும். இந்த மாதிரி காலை வேளையில நாம சிவபெருமான நினைச்சு திருவெம்பாவை 20 நாட்களும் நாம 20 பாடல்களையும் பாடியிருக்கோங்கிறதே அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவனுடைய அருள் இருந்ததுனாலதான் நம்மளால அதை சாதிக்க முடிஞ்சது. நாளையிலிருந்து 30 நாள், அதாவது இன்னும் 10 நாள் வரைக்கும், 20லிருந்து 30 இல்லையா, இந்த 10 நாள் வரைக்கும் நாம சுவாமிக்கு திருப்பள்ளி எழுச்சி பாட போறோம். திருச்சிற்றம்பலம்.